வருங்காலத்தில் முதியவர்கள் நலமாய் வாழ்வதற்கு தேவைப்படும் சேவைகளை பற்றி பார்த்து வருகிறோம். போன பதிவுல தற்போது முதியவர்களுக்கு என்னென்ன மாதிரியான சேவைகள் எல்லாம் கிடைக்கின்றன, ஆனால் உண்மையாகவே அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான சேவைகள் தேவை, அந்த சேவைகளை நாம் ஒரு சமுதாயமாக எப்படி உருவாக்கி தரலாம் அப்படின்றத பார்த்திருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்ட கேள்வி, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இதெல்லாம் சாத்தியமாகுமா? அதற்கான விடையைத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி Poongaatru யூடியூப் சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக அதனை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். ஒரு தொழில் முனைவோரை ஆந்திரபிரனர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப புதிதாக ஒரு சொல்லாடல் வழக்கில் வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா எல்டர்பிரனர். ஆந்திரபிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர், எல்டர்பிரனர் அப்படின்னா முதியவர்களுக்கான சேவைகளை தொழில் முறையாக வழங்குபவர். பெரிய முதலீடுகள் இல்லாமல் நீங்களும் ஒரு எல்டர்பிரனர் ஆகலாம். அது எப்படி? எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் அது லாபகரமானதாகவும் நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் இருக்கணும். அந்த வகையில ஒரு எல்டர்பிரனரா நீங்க எந்த ஒரு சேவையை முதலாவதாக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா, முதியவர்களுக்கு மிகவும் அதிகமாக தேவைப்படுவது என்னவென்றால் மருத்துவ சேவைகள். வயது முதுமை அடைந்து விட்டாலே அவர்களுக்கு பல்வேறு விதமான மருத்துவ தேவைகள் இருக்கும். அதனை நீங்கள் எப்படி வழங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். தற்போது முதியவர்களுக்கான மருத்துவ சேவைகளை யாரெல்லாம் வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய மருத்துவமனைகளை ஆரம்பிச்சு ஊர் பகுதிகளில் இருக்க சிறிய மருத்துவமனைகள், ஏன்முறை பிசியோதெரபிஸ்ட் என்று அழைக்கப்படும் ஏன்முறை மருத்துவர்கள், தனியாக கிளினிக் வச்சிருக்க மருத்துவர்கள், அப்புறம் சிறு சிறு நர்சிங் ஹோம்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இப்பொழுது முதியவர்களுக்கான சேவைகளை வழங்கி வருகிறார்கள். நீங்கள் முதியோர்களுக்கு தேவையான மருத்துவ சேவைகளை வழங்க வேண்டும் அப்படின்னா உங்கள் பகுதியில் உள்ள ஒரு பிசியோதெரபிஸ்டையோ அல்லது ஒரு டென்டிஸ்டையோ அல்லது சிறிய நர்சிங் ஹோம் வைத்திருப்பவர்களுடன் நீங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமை ஏற்படுத்தி கொண்டு உங்கள் பகுதியில் உள்ள முதியோர்களுக்கான மருத்துவ சேவைகளை நீங்கள் வழங்கலாம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மருத்துவ தொழில் மிகவும் போட்டி நிறைந்ததா ஆயிடுச்சு இல்லைங்களா? சிறு நிறுவனங்கள், தனியாக கிளினிக் வச்சிருக்கவங்க, தனியாக ஒரு டென்டல் கிளினிக்கோ இல்லை பிசியோதெரப்பியோ இல்லை சிறிய அளவிலான நர்சிங் ஹோம் வச்சிருக்கவங்க பெரிய மருத்துவமனைகளுடன் போட்டி போட முடியாம திணறிட்டு இருக்காங்க. அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுல மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ணி எப்படியாவது நிலைச்சு நிற்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, முதியவர்கள் அவர்களுக்கு தேவையான சேவைகளை பெறுவதற்கு பெரிய மருத்துவமனைகளுக்கு மட்டுமே போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு கேப், இந்த இடைவெளியை பயன்படுத்தி தான் நாம் மருத்துவ சேவைகளை வழங்க முடியும். நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த சேவை வழங்குபவர்களுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொள்ளும் போது அந்த சந்தைப்படுத்துதல் அப்படிங்கிற வேலை, அந்த மார்க்கெட்டிங் எஃபர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நீங்க பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட் இருக்காரு அப்படின்னா அவரே தான் அவருக்கான மார்க்கெட்டிங்கை பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரிதான் ஒரு டென்டிஸ்ட்டும் ஒரு நர்சிங் ஹோமும் மார்க்கெட்டிங்க்கு அதிகமான பணத்தையும் நேரத்தையும் செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஒரு குழுவாக, முதியோர் நலன் குழுவாக அவங்க கிட்ட வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஏற்படுத்திட்டீங்கன்னா முதியோர்களை நீங்க அங்க கொண்டுட்டு போறீங்க, அவங்க சேவைகளை வழங்குகிறார்கள், முதியவர்கள் நலமாய் வாழ்கிறார்கள். இதுல பாத்தீங்கன்னா வின் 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 அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முதியவர்களுக்கு கூட ஒரு வெற்றி, அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களும் கிடைக்குது. அந்த சேவை வழங்குபவர்கள் மருத்துவ வல்லுநர்கள், அவங்களுக்கு தேவையான பேஷன்ஸும் கிடைக்கிறாங்க. உங்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதமும் மன திருப்தியுடன் கூடிய வருமானமும் கிடைக்கும். இதே முறையில் உணவகங்கள், தங்குமிடங்கள், முதியோர் இல்லங்கள் போன்ற நிறுவனங்களுடன் நீங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டு முதியோர் நல சேவைகளை வழங்கலாம். கேட்பதற்கு நன்றாக இருக்கின்றது, ஆனால் இதில் பல சிக்கல்கள் உள்ளன. நம்ம அவங்களுடன் இணைந்து முதியோர் நல சேவைகளை வழங்குவதற்கு நம்ம தயாரா இருக்கோம், பட் அவங்களும் தயாரா இருக்கணுமே. அடுத்ததாக அவங்களுக்கு சேவை மனப்பான்மை இருக்கணும். முதியோர் நல சேவைகளை முற்றிலும் லாப நோக்குடன் நாம் வழங்க முடியாது. இதற்கு மேல அவங்களுக்கு முதியோர் நல சேவைகளில் தேவையான அனுபவமும் நிபுணத்துவமும் உட்கட்டமைப்பும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் நாம் அவர்களுடன் இந்த பார்ட்னர்ஷிப்பில் இணைய முடியும். நம்ம நாட்டில் ஏனோ தெரியல, பார்ட்னர்ஷிப் அப்படின்னாலே எதிர்மறை எண்ணங்கள் தான் இருக்கு. எல்லோர் வாழ்விலும் பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான ஒரு துன்பியலான ஒரு அனுபவம் நமக்கு இருக்கும். நாங்களுமே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சிலருடன் இணைந்து செயலாற்றலாம் அப்படின்னு போகும்போது எங்களுக்கும் ஏமாற்றமே எஞ்சியது. எல்லாவற்றுக்கும் மேல பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிரச்சனைகளானா அதை சரி செய்து கொள்வதற்கான சட்ட பரிகாரங்கள் கூட நம்ம நாட்டில் இல்லை. இவ்வளவு சவால்கள் இருந்தாலும் முதியோர் நல சேவைகள் மற்றும் உட்கட்டமைப்புகளை நாம் உருவாக்கியே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு விதைத்தால்தான் நாளைக்கு அறுவடை செய்ய முடியும். நமது நாடு வேகமாக முதுமை அடைந்து வருகிறது. வருங்காலத்தில் முதியவர்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கான தேவைகள் மற்றும் சேவைகள் மிகவும் அபரிதமாக இருக்கும். அதற்கான முயற்சிகளில் நாம் இப்பொழுதே ஈடுபட வேண்டும். நமது வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய பேர் நாங்கள் முதியோர் நல சேவைகளை வழங்க தயாராக இருக்கிறோம், ஆனால் யாருடன் சேர்ந்து அந்த சேவைகளை வழங்குவது, எங்களுக்கு அதில் எந்த அனுபவமே இல்லையே அப்படின்னு சொல்லி தயங்கி நிற்கிறாங்க. உங்கள் பகுதியில் முதியோர் நல சேவைகளை தொடங்க ஆர்வமும் ஓரளவு வசதியும் எந்த சவால்களையும் சந்தித்து ஒரு எல்டர்பிரனர் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயங்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் அறக்கட்டளையின் மூலமாக உங்கள் பகுதியில் உங்களுக்கு ஏற்ற ஒரு முதியோர் நல சேவையை தரமான பார்ட்னர்ஷிப்புடன் ஏற்படுத்தி தர நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அரசாங்கமும் இந்த பிரச்சனையை கூர்ந்து கவனித்து முதியோர் நல சேவையில் உள்ள குறைபாடுகளையும் அதனை களைய முன்வரும் இந்த மாதிரியான எல்டர்பிரனருக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கை. அரசாங்கம் அதை செய்யும் வரை காத்திருக்காமல் வாருங்கள், நாம் அனைவரும் இணைந்து முதியோர் நலமாய் வாழ்வதற்கு உகந்த நாடாக நமது நாட்டை மாற்றி காட்டுவோம்.
அடுத்த பதிவில் முதியோர் இல்லங்கள் மற்றும் பகல் நேர பராமரிப்பு மையங்களை உருவாக்குவதற்கு என்னென்ன மாதிரியான கட்டமைப்புகள் தேவை, அதற்கு எங்களால் உங்களுக்கு எப்படியெல்லாம் உதவ முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் Poongaatru யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.